Hi friends, welcome to channel. Karthigai Deepam சீரியலில் ரம்யா வந்து பார்த்தீங்கன்னா எப்படியா இருந்த ஃபங்க்ஷனுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு வேற ஒரு பொண்ணை வந்து பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணுறாங்க. ரம்யாவுக்கும் அந்த பொண்ணுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு வித்தியாசமும் இல்லாமல் அப்படியே சேமாக இருக்க மாதிரி சேரீலாம் கட்டிட்டு அவங்க வந்து பார்த்தீங்கன்னா தீபா ஃப்ரெண்டுன்ற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. இவங்க யார் அப்படின்னு கேட்டோம்னா இவங்க தான் தீபாவோட ஃப்ரெண்டுன்றாங்க. ஆனால் இவங்க கையில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு டேட்டு இல்லை அப்படின்றத கார்த்திக் கண்டுபிடிச்சாரு. அப்போ இவங்க இவங்க இல்லை அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சிட்டு கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இங்கே ரம்யா வந்திருக்கணும் அப்படின்னு சொல்லி வளைச்சு தேட ஆரம்பிக்கிறாரு. இவங்க பேர் என்னன்னு கேட்டோன்னா இவங்க பேரும் அம்மு ரம்யா அப்படின்னு சொன்னோன்னே கார்த்திக்கு ரொம்ப குழப்பமாகுது. பட் இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திக் ரொம்ப தெளிவா இருக்காரு. மீனாட்சின்னு சொல்லியிருக்காங்க இந்த போட்டோ அனுப்புனது அம்முதான்னு சொல்லிட்டு. அதனால வந்துட்டு கார்த்திக் வந்துட்டு கண்டிப்பா இங்க ரம்யா வந்திருப்பாங்க அப்படின்னு சொல்லி வளைச்சு தேடி எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காரு. அண்ட் அது மட்டும் இல்லாம வந்து பாத்தீங்கன்னா ஒரு பக்கம் ரியா வந்துட்டு கரெக்டா வந்துட்டு அங்க போய் மது கிட்ட மாட்டிக்கிட்டாங்க. ஸோ மது வந்துட்டு உன்னை இங்க இருந்து நான் போக விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. மது கிட்ட ரியா எல்லா உண்மையுமே சொல்லிட்டாங்க. பயங்கர இன்ட்ரெஸ்டிங்கா அண்ட் ரொம்பவே பரபரப்பா போயிட்டு இருக்கு. அண்ட் இன்னொரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா தீபா வந்துட்டு மீனாட்சியும் ஆனந்தையும் ஒண்ணு சேர்த்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எதனாச்சும் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அடுத்தடுத்து பிளானை போட்டுட்டு இருக்காங்க. ரெண்டு பேரையும் ஒன்னா சேர்த்து வச்சு போட்டோலாம் எடுக்க சொல்றாங்க. உடனே வந்துட்டு ஆனந்த் சொல்றாரு, இல்ல இல்ல போட்டோலாம் எடுக்க வேண்டாம் அப்படின்ற மாதிரி அவருமே ஒரு மாதிரியா சொல்லிடுறாரு. இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு இவர் என்ன சொன்னாலும் நம்ம அதை பெருசாவே எடுத்துக்கூடாது, மீனாட்சி அக்காவை இந்த ஃபங்க்ஷன்ல நம்ம சேர்த்து வச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தீபா வந்துட்டு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அண்ட் இன்னொரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம கார்த்திக் வந்துட்டு மது கிட்ட இருந்து இன்னும் போட்டோ வீடியோ எதுவுமே வரலையே என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு மதுக்கு கால் பண்ணலான்னு கால் பண்ணும்போது கார்த்திக் கிட்ட என்ன சொல்றாங்கன்னா, ரியாவுக்கு நம்மளை பத்தின எல்லா உண்மையும் தெரிஞ்சிச்சு, ரியா வந்து தப்பிச்சுட்டா, அங்கதான் வந்துகிட்டு இருக்கா அப்படின்னு சொல்றாங்க. சரிங்க நீங்க உடனே இங்க கிளம்பி வாங்க மது அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் வந்து பாத்தீங்கன்னா ரியாவோட எக்ஸ் ஹஸ்பண்ட் கிட்ட சொல்லிடுறாங்க. ஸோ அவருமே இங்க இருந்து கிளம்பி வந்துகிட்டு இருக்காரு. அண்ட் இன்னொரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம தீபா வந்துட்டு மீனாட்சி கிட்ட, அக்கா அவர் மேல எந்த தப்பும் இல்லை அப்படின்றது எங்களுக்கு தெரியும், அந்த ரியாவுடைய நாடகத்தை மட்டும்தான் அவர் நம்பிக்கிட்டு இருக்காரு, ரியா அவரை உண்மையா காதலிக்கிறதா நினைச்சிட்டு இருக்காங்க, ரியாவை விட அதிகமா நீங்க தான் காதலிக்கிறீங்கன்னா அவர்கிட்ட ப்ரூஃப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ பயங்கரமான காம்படிஷன் போயிட்டு இருக்கு. செம்ம இன்ட்ரெஸ்ட் ஆகுதுங்க கார்த்திகை தீபம் சீரியல். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.